natrinai padal. குறிஞ்சிமலை கிழவோன் விளையாட்டுப் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சிறைப்புறமாகச் செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். அம்ம வாழி தோழீ! கயைமாறு யாது செய்வாங்கொல் நாமே கயவாய்க் கன்றுடை மருங்கின் பிடி புணர்ந்து இயலும் வலன் உயர் மருப்பின் நிலம் இர் தடக்கை அண்ணல் யானைக்கு அன்றியும் கல்மிசைத் தனி நிலை இனம் புலம்பப் போகி மந்தியும் அறியா மரம் பயில் ஒரு சிறை குன்ற வெற்பனொடு நாம் விளையாட இரும்பு கவர் கொண்ட எனக் பெருங் குரல் கொள்ளா சிறு பசுங் கிளிக்கே. தோழீ! வாழ்வாயாக! யான் கூறுகின்ற இதனைக் கேள்; மலைமேலே சமைத்த தனியாக நிலைபெற்ற கட்டுப் பரண் வறிதாம்படி விடுத்துச் சென்று; மரமேறுந் தொழிலிலே சிறப்புடைய மந்திகளும் ஒன்றோடொன்று செறிந்திருப்பதால் ஏறியறியாத மரங்கள் நெருங்கிய ஓரிடத்திலே; குன்றுகளையுடைய மலைகிழவனுடன் நாம் முயங்கி விளையாட்டயராநிற்கவும்; அப்பொழுது மிக விருப்பங்கொண்ட புனத்திலுள்ள தினையின பெரிய கதிர்களைத் தின்றழித்து விடாத பெரிய வாயையுடைய கன்றினை மருங்கிலுடைய பிடியானையோடு புணர்ந்து இயங்குகின்ற வலிமை மிக்க மருப்பினையும் நிலத்தின் கண் இர்தலையுடைய நெடிய துதிக்கையும் பெருமையையுமுடைய களிற்று யானைக்கு நாம் யாது கைம்மாறு செய்யக் கடவா நிற்போம்? அன்றியும் மிக விருப்பங்கொண்ட பெரிய தினைக் கதிரைக் கொண்டு போகாதொழிந்த சிறிய பசிய கிள்ளைக்கு யாது கைம்மாறு செய்யக் கடவா நிற்போம்? இப்பொழுது நம்மை இல்வாயின் செறித்தலானே, அவை புனம் புகுந்து அழிக்கலாயின. natrinai padal தலைவியின் ஏக்கத்தைப் பேசுகிறது. தோழியிடம் தலைவி, நாம் மலையில் விளையாடியபோது யானை தினைக் கதிர்களை உண்ணாமல் காத்தது, கிளியும் கொத்திச் செல்லவில்லை. இப்போது நாம் வீட்டில் அடைபட்டுள்ளதால் அவை புனம் புகுந்து தினையை அழிக்கின்றன. அவ்விரண்டிற்கும் நாம் என்ன கைம்மாறு செய்யப் போகிறோம் என்று கவலை தோய்ந்த கேள்வியோடு முடிக்கிறாள். தலைவியின் விளையாட்டுக்கால மகிழ்ச்சியும் பிரிவால் ஏற்பட்ட ஏக்கமும் பாடலில் இழையோடுகின்றன.